எனக்கு அந்த தகுதி இருக்கிறதா நான் நினைக்கல. கொஞ்ச நாள் தான் என்ன தெரியும், அதுக்குள்ளே லாயர் ஆக தகுதி இருக்குதான் ஏஷ்மி குட்டிக்கு. ம், உண்மையா? சரி, ஓகே, thank you. இவங்கள என்ன பண்ணலாம்? நான் பாட்டுக்கு தானே பேசின்னு இருக்கேன். என் குரல் அவ்வளோதான், நான் என்ன செய்ய முடியும்? இருங்க, இந்த சூனியக்கார பொம்மையை மாற்றவா கொஞ்ச நேரம்? போய் கணக்கா ஜான்சி ராணி போல நான். இங்கே பாருங்க ஏஷ்மி குட்டி, இந்த பொம்மையை பா இந்த இதை பார்த்துட்டு போங்க, ஜான்சி ராணி. சரி அக்கா, கிளம்புறேன். ஓகே பாய் முத்துக்குமரன் தம்பி, பாய். இந்த ஜான்சி ராணி மாதிரி இருக்கணும்னு எனக்கு ஆசை, ஆனால் இருக்க முடியாது. ஐம்பது வயசாயிடுச்சு, சத்தும் இல்லை ஒன்றும் இல்லை. என்ன போராட்டம் பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது. இதுவும் அவங்க போட எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காங்க பாருங்க, எவ்வளோ அழகாக கலர் கொடுத்துருக்காங்க. பொங்கல் வச்சாச்சா? வைக்கக்கூடாதுன்னு பரிஜா வந்து ஒரு இது வச்சுருந்தாங்க, டைம் போட்டிருந்தாங்க, அதனால லேட்டாக தான் தான் வைக்கணும். இது குதிரையா இல்லை? இது குதிரையா இல்லை மாடா? ஏன்பா எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காங்க. ஆ, குதிரை தான். ஹாப்பி பொங்கல் அம்மா. யூஸ் மீ யூஸ் பண்ணிக்கோங்க. ராஜராஜன் தம்பி, நீங்கள் அந்த பரிஜா வச்சுருந்தாங்கல்ல, அதான் படைக்கணும்னு சொல்லிட்டு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஓகே அக்கா, நான் போய் பொங்கல் வைக்க போகிறேன். ஸ்பேனை ரிமூவ் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். தேங்க்யூப்பா, போயிட்டு வாங்க, பாய். நாங்களும் இனிமே தான் வைக்கணும், சாப்பிடணும், படைக்கணும். சாப்பிட்டீங்களா அம்மா? சாப்பிட்டாச்சு, காலையில் சாப்பிட்டாச்சு. லைக் போடவே இல்லையா யாருமே? ஒரு ஏழு லைக் தான் இருக்குது. இன்னும் ஒரு மூணு லைக் போட்டிங்கன்னா நல்லா இருக்கும்ல. அதுக்காக இன்னொரு பத்து நிமிஷம் என்னோட லைவ். சினிமா சினிமா நான் வந்துட்டேன். என்ன வந்துட்டீங்க, சிரிக்கிறீங்க? ஹாப்பி பொங்கல்பா. எட்டாவது லைக், thank you.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சினிமா சினிமா உங்களுக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஹாய் சாக்லேட்டு, வாங்க வாங்க. அன்பு சொந்தங்களுக்கும் அழகிய நட்புகளுக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சாக்லேட்டு ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? எங்கள் லைஃப்க்கெல்லாம் வரமாட்டேங்கிறீங்க. ஒன்பதாவது லைக், thank you. எப்படி இருக்கீங்க தம்பி? பிரசன்னாவா? உங்கள் பேரை வேற மறந்துட்டேன். ஹார்ட் போதுமா? எப்போவுமே கொஞ்சம் ஒன்பது தான் ஹார்ட்டு கொடுப்பீங்க, இப்போ கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்கீங்க பார்த்தீங்களா? அதான் ரொம்ப நாள் ஆனால் அன்பு நீடிக்கும். எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கேன். அந்த ஜான்சி ராணி போல் சூப்பராக இருக்கேன். சாக்லேட்டு நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாப்பி பொங்கல். ஒன்பது லைக் வந்துச்சு, இன்னும் ஒரு லைக் வருமா வராதா சொல்லுங்கள் சாக்லேட்டு. பொங்கல் பொங்கல் பொங்கியாச்சா? இனிமே தான் பொங்கணும். நீங்கள் பொங்கல் சாப்பிட்டாச்சா? உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள். பிரசன்னாவா? கார்த்திகா? மறந்துட்டேன் பார்த்தீங்களா? ஓ my God. கம்மல் தங்கம் தானே அப்படின்னு கேட்பீங்கல்ல.